ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Israel Iran மோதல் வந்து ரொம்ப டேஞ்சரஸான நிலைக்கு வந்து போயிட்டுருக்கு. இப்போ கேள்வி என்னென்னா, அமெரிக்கா நேரடியாக போரில் வந்து கலந்து கொள்கிறதா அப்படின்றது தான். ட்ரம்ப் என்ன பண்ண போகிறாரு, ஈரான் ஏன் இவ்வளவு கோபமாக இருக்காங்க அப்படின்றது தான். இன்றைக்கி காலையில் இஸ்ரேலோட ஃபைட்டர் ஜெட்ஸ் டெஹரானில் உள்ள Iran's internal security head quarters மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. முக்கிய கட்டடம் முழுக்க சேதமாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஈரானுக்கு ஒரு சைக்கலாஜிக்கல் அண்ட் டாக்டிக்கல் லாஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஈரான் தலைமை அயோட்டால் கர்னல் அப்படின்னு சொல்லிட்டு இன்று என்ன சொன்னார் அப்படின்னா, அமெரிக்கா இந்த போரில் நுழைந்தால் அது அவர்களுக்கு சரியாக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது இர்ரீப்ளேசபிள் டேமேஜ் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பின்னடைவு இல்லாத விளைவுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ண போகிறேன்னு என யாருக்குமே தெரியாது, ஆனால் என்கிட்ட ஆப்ஷன் இருக்குது, அமெரிக்கா வாருக்கு தயார் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்போட லேட்டஸ்ட் ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. இது டிப்ளமேட்டிக் லாங்குவேஜில் டைரக்ட் வார்னிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ட் G7 நாடுகள் மீண்டும் எமர்ஜென்சி மீட் நடத்தியிருக்காங்க. டாக்ஸ் வேண்டும் தான், ஆனால் எல்லாம் லேட் ஆகுதுன்னு எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. ஸோ ஆயில் ப்ரைஸ் வந்து நம்ம நேற்றையே பார்த்தோம் 10%. ஸோ அதுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸ்டாக் மார்க்கெட் வந்து பேனிக் செல்லிங் தான் வந்து போய்கிட்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து என்ன வந்து கொண்டிருக்கும் இடம்தான் வந்து இப்போ முக்கியமான ஒரு புள்ளியாக வந்திருக்கு, அதாவது ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் தான் வந்து இன்றைக்கான அப்டேட்ஸு. வார் வந்து ரொம்ப தீவிரமாகவே போய்கிட்டுருக்கு. அமெரிக்கா வந்து டேரெக்டாகவே உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா வந்து ரொம்பவே வந்து சிவியராக வந்து போகும். ஸோ என்ன பண்ண போகிறாங்க, என்ன அடுத்தடுத்து நடக்க போகுது அப்படின்ற அப்டேட்ஸை வந்து டெய்லி வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வேறு எந்த மாதிரியான கண்டென்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து பிடிக்கும் அப்படின்றதையும் வந்து கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அது எல்லாமே வந்து நம்ம போடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.